எல்லா உறவுகளுக்கும் வணக்கம். நம்ம வீட்டு சமையலோட முக்கிய ரகசியம் எதுன்னு தெரியுமா? தடுக்கா, அதான் தாளிப்பு. சாம்பார், ரசம், மோர் குழம்பு, ஏன் சாதாரண பொரியல் கூட ஒரு சிறிய தாளிப்பு தான். கடுகு பறக்க, சீரகத்தோட நறுமணம் வீச, அந்த சத்தம் கேட்டாலே அதோட முழு சுவையும் வாசனையும் நமக்கு கொண்டு வந்துடும். அந்த தாளிப்பை பர்ஃபெக்டாக பண்ண உதவுறது இந்த சிறிய ஆனால் பவர்ஃபுல்லான தடுக்கா பேன். இதுவே உங்கள் சமையலின் சுவையை முடிவு செய்யுது. இந்த வீடியோவில் ஒரு நல்ல தாளிப்பு பாத்திரத்தோட ரகசியம், அதை ஏன் நீங்கள் கண்டிப்பாக வச்சுருக்கணும், அதை வாங்கிறதுக்கு முன்னாடி கவனிக்க வேண்டிய அம்சங்களை பற்றி விரிவாக பேசியிருக்கோம். சமையலுக்கு ஃபைனல் டச் கொடுக்குற தாளிப்பு சில நேரம் கருகி சுவையே கெட்டு போதா? கவலையே வேண்டாம். பர்ஃபெக்ட் தாளிப்புக்கு, சரியான தாளிப்புக்கு பெரிய சட்டி வேணாம், இந்த சின்ன தாளிப்பு பாத்திரம் போதும். எண்ணெய் சேமிப்பு, இது சின்னதாக இருக்கிறதால ரொம்ப கம்மியான எண்ணெய் போதும். வெப்ப கட்டுப்பாடு, கம்மியான எண்ணெய் சீக்கிரம் சூடாகும். அதனால் கடுகு உளுந்து சரியான நேரத்தில் வெடிக்கும், கருகாது. இரும்பு, ஸ்டீலு, நான்ஸ்டிக்கு உங்களுக்கு பிடிச்ச மெட்டீரியலில் தாளிப்பு பாத்திரத்தை வாங்கிக்கலாம். தாளிப்பு பாத்திரத்தில் கொஞ்சம் நெய் சேர்த்து கடுகு, சீரகம், கருவேப்பிலை, மிளகாய், அந்த தடுக்கா சவுண்டை கேட்டால் சுவை தெரியும். இப்போ இந்த சுவையில் மேலே ஊற்றி பாருங்கள். தாளிப்பை குழம்புலையோ ரசத்துலேயோ சேர்க்கும்போது ஒரு சவுண்டு வரும். அந்த சுவையும் வாசனையும் வாவ், அந்த நறுமணம் வேறு லெவலுக்கு போகும். கருகாத சுவையான தாளிப்புக்கு உங்கள் கிச்சனில் இந்த சமையலறை சாதனம் கண்டிப்பாக இருக்கணும். ஹீட்டு ஸ்பீடாக வரும், க்ளீனிங் ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஹேண்டில் கூலாக இருக்கும். Perfect for small quantity cooking, multi purpose use. பட்டரை melt பண்ணுறதுக்கு, சின்ன சின்ன ஐட்டங்களை பொரிக்கிறதுக்கு, பன் தோசைலாம் இப்போ தடுக்கா பேனில் போடுறாங்க. ஸ்மால் சைஸு, பெரிய குவான்டிட்டி வேண்டாம். ஹை ஹீட்டில் லாங் யூஸ் பண்ணக்கூடாது. நான்ஸ்டிக் பேன் யூஸ் பண்ணுறவங்க மெட்டல் ஸ்பூனை அவாய்ட் பண்ணுங்கள். உடன் ஸ்பேச்சுலா யூஸ் பண்ணிங்கன்னா பேன் நீண்ட நாள் வர புதுசு போல் இருக்கும். இந்த தடுக்கா பேன் ஒரு சின்ன பேனு, ஆனால் பெரிய வேலை. நீங்கள் உண்மையிலே சுவை சேர்க்கும் சமையல் ஆர்வலர்னால் இது உங்கள் கிச்சனில் இருக்கணும். இந்த மாதிரி பெஸ்ட் ரேட்டட் தடுக்கா பேன்களுக்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த லிங்க் வழியாக வாங்கினா எனக்கு ஒரு சின்ன சப்போர்ட் கிடைக்கும். இது போன்ற பயனுள்ள குறிப்புகளை தெரிஞ்சுக்க நம்ம Our Home Our Picks சேனலை சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.